வணக்கம். நாம் ஒரு ரூபா கொடுத்தால் நமக்கு இருபத்தஞ்சு பைசா தான் தராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த இருபத்தஞ்சு பைசாக்குள்ளார சர்வ சிக்ஷா அபியான் மூலமாக நமக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் இந்த தடவை ஒன்றிய அரசு தராமல் தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறது. இதை குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே பலமுறை கடிதம் எழுதியுள்ளார். இந்த ஞாயிற்றுக்கிழமை எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவும் போட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை வந்து பிளாக்மெயில் செய்கிறாங்க, மாற்றாந்தான் மனப்பான்மையோடு நடத்துறாங்க அப்படின்னு. சர்வ சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டது. எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, ஏழை எளிய மக்கள், பெண்கள், மகளிர் இவங்க எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கணும், யூனிவர்சல் ஆக்சஸ் ஃபார் எஜுகேஷன் அப்படின்னு. இந்த காசு கொடு கொடுக்கறத வச்சு தான் நாம் வந்து ஏழை மக்களுக்கு ரைட் டு எஜுகேஷன் மூலமாக தனியார் பள்ளியில் படிக்க வைக்க முடியும். ரெண்டாவது வந்து முப்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம், அதே போல் ஒகேஷனல் ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதெல்லாம் அதை வழங்குறோம். ஆனால் தமிழ்நாடு வந்து இந்த குறியீட்டு, இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்துக்கு கீழே இருபது குறியீடு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த இருபது குறியீட்டுலையும் தமிழ்நாடு வந்து பத்தொம்போது குறியீட்டில் டாப் ஃபைவ்ல இருக்கு, டாப் டென்ல இருக்கு. ஆனால் நம்ம காசு தரல. தமிழ்நாடுக்கு மட்டும் புறக்கணிக்கல. தமிழ்நாடு, பாஜக இருக்கின்ற வெஸ்ட் பெங்கால், கேரளா, ஆம் ஆத்மி கட்சி ஆள்ற டெல்லி, இந்த மாநிலங்களுக்கும் காசு கொடுக்கல ஒரு ரூபா கூட. ஆனால் இந்த மாநிலங்கள் தான் அந்த இருபது குறியீட்டுலையும் ரொம்ப சிறப்பாக செயல்படுற மாநிலங்களா ஒன்றிய அரசு தரவுகளே சொல்றது. இந்த தரவை வந்து ஹிந்துல டேட்டா பாயிண்ட்லேயே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த குறியீட்டில் மிக மோசமாக செயல்படுற மாநிலங்கள் எது அப்படின்னு பார்த்தா குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார். இந்த மாநிலம் எல்லாமே ஒன்று பாஜக ஆ- ஆளுகின்ற மாநிலம், பாஜகவும் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஆள்கின்ற மாநிலம். இந்த அதுவும் குறிப்பாக சொன்ன பார்த்தா அந்த இருபது குறியீட்டில் பீகார் வந்து பதினெட்டு குறியீட்டில் பாட்டம் டென்ல இருக்காங்க. ஆனால் இந்த மாநிலங்கள் மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணுற மாநிலங்கள் எல்லாத்துக்குமே முழு காசு கொடுத்துட்டாங்க. சிறப்பாக செயல்படுற மாநிலங்களுக்கு காசு கொடுக்கல. எதனால காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, டீச்சர்ஸ்க்கு இவங்க சேலரி தர மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க அப்படிங்கும்போது அது ஹிந்தியா தான் இருக்கும். இப்போ யூபியில் இருக்கவங்க ஹிந்தி, சான்ஸ்கிரிட், இங்கிலீஷ்னு படிப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கவங்க இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தின்னு படிப்பாங்க. இந்த ஹிந்தி படிக்க மறைமுகமாக திணிக்கிறதை தடுக்கணும் அப்படிங்கிறனால தான் மூணு மொழி கொள்கையை நம்ம வேணாங்கிறோம். அப்படி மூணு மொழி கொள்கை வந்தாலும் அந்த இரண்டு மொழி இந்திய மொழியாக இருக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்க, அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறோம். ஏன்னா இப்போ இரண்டு மொழி இங்கி இந்திய மொழியாக இல்லை அப்படின்னா மாணவர்கள் என்ன எடுப்பாங்க? தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் எடுப்பாங்க, இங்கிலீஷ் எடுப்பாங்க. மாணவர்கள் வந்து ஜாப்பனீஸ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், அரபிக் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம். இப்போ இது ஜப்பான்லேயும் ஜெர்மன்லேயும் ஜெர்மனிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதனால வேலை வாய்ப்புக்கு எங்கேயா வாய்ப்பு இருக்குன்னா அங்கே இருக்க ஜனத்தொகை வந்து ரொம்ப வயதாயிருச்சு. ஜப்பான்லாம் கிட்டத்தட்ட எண்பது வயசு கிட்ட ஆயிருச்சு. அதனால மற்ற மா நாடுகள்லேருந்து தேடுறாங்க. அதனால தான் தமிழ்நாடு அரசாங்கமே ஜாப்பனீஸும் ஜ- ஜெர்மனும் நம்ம அரசு பள்ளியிலே இப்போ சொல்லித்தர ஆரம்பிச்சிருக்கோம். எதற்காகனா அங்கே நம்ம மாணவர்கள் போய் வேலைக்கு செய்வாங்க அப்படிங்கிறதுனால தான். இதை வந்து இவங்க ஒத்துக்கிறது இல்லை. அதனால தான் அந்த ஹிந்தி திணிப்பு மறைமுகமாக கொண்டு வர பார்க்குறாங்கிறத தான் நான் வேணாங்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தா முக்கியமான பாயிண்ட்டு, பப்ளிக் எக்ஸாம் அஞ்சாவதுலேயே நடத்துவோம், எட்டாவதுல நடத்துவோம் அப்படிங்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் முதல் பப்ளிக் எக்ஸாம் பத்தாவது நடக்குது. இது ஆராய்ச்சி பூர்வமாக எடுக்கப்பட்ட முடிவு. எதனால அப்படின்னு பார்த்தா உலக வங்கியே சொல்றது என்னன்னா, பிக்கஸ்ட் காஸ் ஆஃப் அட்ரிஷன், மாணவர்கள் எதனால பள்ளிக்கூடத்தை விடுகிறார்கள், பொதுவாக மகளிர் அப்படின்னு பார்த்தா தேர்வுல வந்து ஃபெயில் ஆகிறதுனால தான் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் தேர்வு அஞ்சாவதுல நினைத்து ஒரு இருபது விழுக்காடு ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க அதில் ஒரு முக்கால்வாசி பேர் க க பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து டென்த் வரைக்கும் வச்சு டென்த்தில் அப்படி ஃபெயில் ஆனாலும் ட்ரைனிங் கொடுத்து பாஸ் பண்ண வைக்கிறோம். அதிக பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் தான் இருக்க அரசு பள்ளியில் மாணவர்கள் தேர்ச்சி அடையிறது. அதெல்லாம் வந்து நம்மளோட யூனிக் ஸ்கீம். இதனால நமக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தா நமக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகமான மகளிர் உயர்கல்வியில் இருக்காங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலோட அதிகமான மகளிர் பிஹெச்டி படிச்சிருக்கிறது, பொறியியல் கல்லூரியில் இருக்கிறது, கல்லூரியில் இருக்கிறது, இல்லை பதினோராவது பன்னெண்டாவது வகுப்பு. இந்தியாவோட ஆவரேஜோட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அது இந்த மாதிரி திட்டங்கள்லாம். ஆனால் இதுக்கு வேட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க ஒன்றிய பாஜக அரசு. ஸோ இந்த காரணத்தினால தான் நாம வந்து இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். சரி, நான் இன்னொரு விஷயம் என்னன்னா இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது. எதனால சொல்ல வரேன்னு பார்த்தா நீங்கள் எஸ்எஸ்ஏன்னு ஒரு திட்டம் மூலமா நீங்கள் காசு தரீங்க. ஆனால் அந்த காசை நீங்கள் எப்படி சம்மந்தமே இல்லாமல் பிஎம் ஸ்ரீயோடையும் நியூ எஜுகேஷன் பாலிசியோட நீங்கள் லிங்க் பண்ணுறீங்க? இப்போ இந்த ஸ்கீம் நீங்கள் பண்ணணும்னா இந்த ஸ்கீம் கண்டிஷனை கைட்லைன் பண்ணணும். ஆனால் இந்த ஸ்கீமுக்கு நாங்கள் காசு தரணும்னா நீங்கள் பிஎம் ஸ்ரீக்கு ஒப்பந்தம் பண்ணணும், பிஎம் ஸ்ரீ நீங்கள் ஒப்பந்தம் பண்ணணும், என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மாநிலத்தை பிளாக்மெயில் பண்ணுற விஷயம். ஸோ இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிற எஜுகேஷனை இன்டைரக்டாக ஒன்றியத்தோட லிஸ்ட்டுக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஒன்றிய அரசோட லிஸ்ட்டுக்குள்ளார. அதனால தான் இதை நம்ம வந்து வெகமெண்ட்டாக அப்போஸ் பண்ணணும். எதனாலனா இது தொடக்கம். இந்த தொடக்கம் யூஜிசியோடையும் நீங்கள் முடிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா முழுசா கல்வியை ஒன்றிய பட்டியலுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வர அப்புறம் ஸ்லோவாக வரலாறையே மாற்ற ஆரம்பிப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக ஒரே சிலபஸை படிக்கணும்பாங்க. அந்த சிலபஸில் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு ஆர்எஸ்எஸ் தான் காரணம்னு பத்து இருபது பத்து வருஷம் கழிச்சு மாணவர்கள் படிக்க படிப்பாங்க. தமிழுங்கிற ஒரு மொழி இருக்கிறதுக்கே ஆதாரம் இல்லாமல் ஆக்கணும்னு நினைப்பாங்க. தமிழ் கலாச்சாரம் திராவிட கலாச்சாரத்தை ஒழிப்பாங்க, அதுவே இல்லாமல் பண்ணுவாங்க. அதனால இதை நாம் வந்து உடனடியாக எதிர்க்கணும். ஆனால் பாஜக அரசு இப்படி பண்ணிட்டே இருந்தா இந்தியாங்கிற நாடே இல்லாமல் போயிடும். எதனாலனா more unity, more uniformity does not mean unity, only diversity means unity. More uniformity, more and more uniformity means destruction of the country. Thank you.